ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்டோரி போடுறோம். ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக கேளுங்க. உங்கள் லைஃபோடு இது கண்டிப்பாக ஒத்து போகும். அப்படி ஒரு ஸ்டோரியை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல வந்து மாடியில் வந்து என்ன பண்ணுறாருன்னா காற்றுக்காக உட்காந்துருக்காரு. நாற்காலியில் காற்றுக்காக உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும்போது அவர் உட்காந்துருக்க பக்கத்தில் ஒரு இடத்துல எறும்புலாம் நிறைய வந்து அவரை கடந்து போயிட்டுருக்கு. அதை கவனித்து அவர் வந்து அந்த எறும்பு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதை கூர்மையாக கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி கவனிக்கும் போது அந்த எறும்பு என்ன பண்ணுதுன்னா வேக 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 வேகமாக போகுது. போயிட்டு ஒரு இலையை எடுக்குது. அதாவது ஒரு இலை இருக்குது, அந்த இலையை பிடிச்சி தூக்க முடியாத தூக்கிட்டு வருது. அதை வந்து அவர் பார்க்குறாரு. இவர் யோசிக்கிறாரு, இது எப்படி இந்த இலையை தூக்கிட்டு, இது இருக்கிறது துணுண்டு, எப்படி இந்த இலையை தூக்கிட்டு வருதுன்னு ரொம்ப நாளையாக அதை கவனிச்சுட்டே இருக்காரு. அப்படி அந்த இலையை எடுத்துக்கிட்டு பள்ளமாக இருக்குது, அதுலேயும் பொறுமையாக எடுத்துகிட்டு வந்துடுது. அது அதாவது அது தன்னோட அதிகமாக உள்ள வெ வெயிட்டை தான் தூக்கிட்டு வருது. அந்த குழி ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது, அதுலேருந்து வந்துடுது. அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு இருக்குது, அதெல்லாம் கடந்து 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 வந்துடுது. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட அதோட இடத்துக்கு அது வந்துடுச்சு. அதாவது அது வீடு இருக்கும்ல, அந்த இடத்துக்கு வந்துடுச்சு. இருக்கும்போது அதையும் கவனிச்சுட்டே உட்காந்துருக்காரு, என்ன தான் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தா ரொம்ப பெரிய ஒரு பள்ளம் இருக்குது. அது எப்படி எடுத்துகிட்டு போகும் அப்படின்னா அவருக்கு ஒன்றும் புரியல. அந்த பள்ளத்துக்கிட்ட என்ன பண்ணிடுச்சுன்னா அதால் எடுத்துகிட்டு போக முடியல. அதே இடத்துல வச்சுட்டு அது வந்து தன்னோட இடத்துக்கு போயிடுச்சு. இதுதான் இது மனுஷ வாழ்க்கையில், அதாவது நம்மளோட வாழ்க்கையில் எப்படி நம்ம ஒப்பிடுறது அப்படின்றத தான் இன்றைக்கி பேச போகிறேன். ஒரு மனுஷன் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். அதுவும் இந்த அயல்நாட்டில் இருக்கிறவங்களாம் சொல்லவே வேணாம், அதிகமாக கஷ்டப்படுறீங்க, அதிகமாக வந்து ஹார்ட் ஒர்க் போடுறீங்க. ஹார்ட் ஒர்க்னால் ஃபேமிலியே விட்டுட்டு போய் நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது என்ன பண்ணுறோம், ஃபேமிலியை விட்டுட்டு போயிருக்கோம், கடன் வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், கடன் வாங்கி லோன் போட்டு நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த எறும்பு மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும். எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம சாக தான் போகிறோம். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நிறைய நம் அதாவது நமக்கு தேவையில்லாததை வாங்கி கடன் வாங்கி தூக்கி சுமக்க வேண்டாம், சரியா? நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக வாழ பாருங்கள். எனக்கு எனக்கு அது வேணும், இது வாங்கணும், எனக்கு ஒரு லோன் போட்டு நான் இதை பண்ணணும். லோன் போடலாம், தப்பு கிடையாது. நம்மளோட அதாவது நம்ம என்ன சொல்கிறது, நம்மளோட தகுந்த மாதிரி லோனு போட்டு நமக்கு தேவையான சின்ன சின்ன ஆசைகளை இது பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், அந்த எறும்பு மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டு நம்ம வந்து செத்து தான் போக போகிறோம். நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, அப்போ செத்து போகிறோங்கிறதுக்காக நம்ம லைஃப்பில் எதுவுமே பண்ணக்கூடாதா அப்படின்னு அப்படின்னு கிடையாது. தேவையானதை மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதாவது நம்ம தூக்கி சுமக்கிறோம், ஒரு கஷ்டத்தை தூக்கி சுமக்கிறீங்க, ஒரு அளவு தான் நம்மளோட அந்த கஷ்டத்தை தூக்கி சுமக்க முடியும். சுமக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் அந்த எறும்பே போட்டுட்டு போயிடுச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடன் வாங்கிட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க, நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, அதையும் ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, லவ் மேரேஜ் தான் அவள். சென்னையில் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. நல்லபடியாக அவங்க லைஃப் போச்சு. அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது இந்த சினி ஃபீல்டில் ஏதோ சின்னதாக ஒரு வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு பையன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த லாக்டவுனில் வந்து ரொம்ப இதாகிட்டாங்க. கடன் வாங்கி, லாக்டவுனுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கடன் வாங்கி லோன் போட்டு வீடு வாங்கி அப்பார்ட்மெண்ட் வாங்கி கார் வாங்கி நல்லா லக்ஸரியாக வாங்கியிருக்கு வாழ்ந்துருக்காங்க. அவள்கிட்ட ஒரு இது மட்டும் இல்லாமல் புல்லட்டு, ஸ்கூட்டி எல்லாமே இருந்தது. அந்த கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப அடிபட்டாங்க. அடிபட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சி. இவளுக்கு ஒரு பேபி இருக்காங்க. இவ இந்த பேபியை வச்சுட்டு இவ இருக்கா. அந்த பையன் விட்டுட்டு போயிட்டார். கடன் தாங்க முடியல, கடனை வந்து அவரால் சுமக்க முடியல. இப்போ ஒரு வீடு மட்டும் அப்படின்னா கூட அந்த லோனை வந்து ஏதோ நம்ம சமாளிச்சுக்கலாம். வீடு மட்டும் இல்லாமல் காரு, அடுத்தடுத்து நிறைய லோனை வாங்கி சமாளிக்க முடியல அவரால். சரியான ஒர்க்கும் அவருக்கு கிடைக்கல. ஸோ அதை தான் சொல்ல வரேன். கடன் வாங்குங்க, நம்மளால் முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க, அதிகமாக வாங்காதீங்க. நம்ம இது வந்து ஆண்டாளுக்கு பல ஆண்டு நம்ம வாழ போகிறது கிடையாது. நம்ம வாழ போகிறது கொஞ்ச காலம். நம்மளோட சந்ததிக்கு ஏதோ ஒன்று நம்ம வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறோம். அதுக்காக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணலாம். ஆனால் அதுவே வந்து நம்ம நம்ம பசங்களுக்கு நம்ம அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா பசங்க நாளைக்கு கண்டிப்பாக நம்மளை கேட்பாங்க, நம்மகிட்ட ஓ என்ன சேர்த்து வச்சிங்க அப்படின்னு கண்டிப்பாக நம்ம பசங்க கேட்பாங்க. அதுக்கானது நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சு வைங்க. குட் எஜுகேஷனை கொடுங்க. ரெண்டாவது உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது இது மெயினாக யாருக்காக போடுறேன்னா அந்த ஃபாரினில் இருக்காங்களா அவங்களுக்காக தான் போட்டுட்ருக்கேன். உண்மையாகவே அவங்களோட வாழ்க்கை தான் ரொம்ப கொடுமையான வாழ்க்கை. எல்லாத்தையும் விட்டுட்டு போய் ஃபாரினில் சம்பாதிக்கிறாங்க, சம்பாரித்து வீடு கட்டுறாங்க, கார் வாங்குறாங்க, அடுத்தடுத்து அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவங்க சந்தோஷமாகவே இல்லை. இதுதான் உண்மை, மறுக்கவே முடியாது. ஏன்னா இப்போ இங்கே இருக்காங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வெளில போயிட்டு வ வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரு பொண்டாட்டி குழந்தைங்கள பார்த்தோன்னா அவங்களுக்கு எவ்வளோ கவலையாக இருந்தாலும் அது மறந்துடும். ஆனால் அங்கே உள்ளவங்க அப்படி கிடையாது. எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் ரூமுக்கு போனால் அவங்களே சமைக்கணும், அவங்களே சாப்பிடணும், அதுவே ஒரு ப்ரெஷரு. அதையும் சமாளித்து குடும்பத்துக்காக அங்கே இருக்காங்க. அதெல்லாம் கிரேட் தான். ஸோ அதனால் நான் ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன், நம்ம நாட்டிலே இன்றைக்கி நிறைய வேலை வந்துருச்சு. ஸோ நம் இங்கேயே நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ அதை பாருங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் அங்கே போய் இருந்து கஷ்டப்பட்டு தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, tata.